கோகிலா தங்கசுவாமியின் சிறந்த ஆசிரியராக என்ற நூலின் தொடர்ச்சி. இயல் 2, பாடநூலுக்கும் அப்பால். பாடநூலுக்குள் மட்டும் மாணவர்களை கட்டி போட்டு சிறைப்படுத்தாதீர்கள். மாணவர்களுக்கு சிறகுகள் முளைக்கச் செய்து பாடநூலுக்கு அப்பாலும் பறந்து செல்ல செய்யுங்கள். பாடநூலுக்கு அப்பாலும் கடல் போன்ற அறிவு விரிந்து பறந்து கிடக்கின்றது என்ற உண்மையை உணர்ந்திடுங்கள். நாள்தோறும் சிறந்த பழமொழிகளையோ பெரியோரின் கருத்துகளையோ சொல்லி வகுப்பை தொடங்குங்கள். பாடத்தோடு தொடர்புடைய நல்ல பழமொழிகள், விடுகதைகள், நிகழ்ச்சி துணுக்குகள் போன்றவற்றை சொல்லுங்கள். மாணவர்களின் வாழ்க்கையை நெறிப்படுத்தும் சின்ன சின்ன கதைகளை கூறுங்கள். இந்து, இஸ்லாமிய, கிறித்துவ சமயங்களில் உள்ள கருத்துகளையும் கொள்கைகளையும் வகுப்பில் மேற்கோளாக பயன்படுத்துங்கள். இயேசு, புத்தர், காந்தி, வள்ளுவர் போன்ற பெரியோர்களின் அறிவுரைகளை வகுப்பில் அவ்வப்போது பயன்படுத்துங்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் போன்ற இயேசுவின் அருள்மொழிகளை சொல்லுங்கள். வட்டி தொழிலாலே கிடைக்கின்ற லாபம் ஏழை விழிநீரில் எரிகின்ற தீபம் என்பது போன்ற நபிகள் நாயகத்தின் நல்லுரையை சொல்லுங்கள். அன்பினால் பகைவர்களையும் நண்பர்களாக அடைய முடியும் என்பது போன்ற மகாத்மா காந்தியின் பொன்மொழிகளை மாணவர்களிடம் சொல்லுங்கள். பொறுமை கசப்பானது, அதன் விளைவோ இனிப்பானது என்பது போன்ற மேநாட்டு அறிஞர்களின் கருத்துக்களை சொல்லுங்கள். ஒழுக்கத்தை இழப்பதா உயிரை இழப்பதா என்ற கேள்வி எழுந்தால் உயிரை இழப்பதே மேல் என்பது போன்ற வள்ளுவரின் உன்னத வார்த்தைகளை வகுப்பில் சொல்லுங்கள். தாய்மொழி தமிழ் கண் போன்றது, அயல்மொழி ஆங்கிலமோ கண்ணாடி போன்றது. கண் இருந்தால்தான் கண்ணாடியை பார்க்க முடியும். தாய்மொழி தமிழின் மேன்மையை வகுப்பில் போற்றுங்கள். உண்மை நிகழ்ச்சிகளை கூறுங்கள். ஒருமுறை மகாத்மா காந்தி இங்கிலாந்திற்கு கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அக்கப்பலில் இருந்த வெள்ளைக்கார பயணி ஒருவர் அண்ணலை பற்றி 4-5 தாள்களில் தரக்குறைவாக எழுதி அதை காந்தியடிகளின் கையில் கொடுத்து கவனமாக படித்துவிட்டு கருத்தை சொல்லுங்கள் என கூறினார். அமைதியாக படித்து முடித்த அண்ணல், நீங்கள் தந்தவற்றுள் மிகவும் பயனுள்ள குண்டூசியை மட்டும் நான் எடுத்துக்கொண்டேன், இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என தாள்களை திருப்பி தந்துவிட்டார். தேச தலைவர்களின் வாழ்க்கையில் நிகழ்ந்த சுவையான அனுபவங்களை சொல்லுங்கள். பெர்னாட்ஷாவை போட்டோ எடுப்பதற்கு ஒருவன் வந்தான். போட்டோவும் எடுத்தான். அடுத்த நாள் படத்தை அனுப்புவதாக சொல்லி சென்று விட்டான். மறுநாள் படமும் அத்துடன் ஒரு கடிதமும் வந்தன. கடிதத்தில், நான் எடுக்கும் படங்களுக்கு குறைந்த கட்டணம் ரூபாய் 200, உடனே பணத்தை அனுப்பி வைக்கவும் என்றிருந்தது. பெர்னாட்ஷா ஒரு துண்டு காகிதத்தில் தன் கையெழுத்தை போட்டு, என் கையெழுத்திற்கு 1000 ரூபாய் மதிப்பென்று எல்லோரும் சொல்லுகிறார்கள், எனவே இத்துடன் அனுப்பியுள்ள சீட்டை பெற்றுக்கொண்டு 200 ரூபாய் போக பாக்கியை உடனே அனுப்பி வைக்கவும் என்று ஒரு கடிதம் எழுதி போட்டார். போட்டோ எடுத்தவனிடமிருந்து பதிலே வரவில்லை. அறிஞர் பெருமக்களின் வாழ்வில் நிகழ்ந்த சுவையான அனுபவங்களை வகுப்பில் சொல்லுங்கள்.
சிந்தனை வாசகங்கள். வீட்டை கட்டிட கைகள் போதும், ஆனால் குடும்பத்தை கட்டிட இதயங்கள் வேண்டும். மிகப்பெரிய ஆலமரம் கூட மிகச்சிறிய விதையிலிருந்து தான் உருவாகிறது என்பன போன்ற சிந்தனைக்குரிய வாசகங்களை வகுப்பில் சொல்லுங்கள். இருளை சபிப்பதை விட சின்ன மெழுகுவர்த்தி ஏற்றுவதே மேல் என்பது போன்ற மேநாட்டு பழமொழிகளை வகுப்பில் சொல்லுங்கள். கண்ணுக்கு புலப்படும் கடவுளாக விளங்கும் உன் சகோதரனையே நீ வழிபட முடியாவிட்டால் கண்ணுக்கு புலப்படாமல் மறைந்திருக்கும் கடவுளை எப்படி நீ வழிபட முடியும் என்பது போன்ற சுவாமி விவேகானந்தரின் புதுமையான சிந்தனையை வகுப்பில் சொல்லுங்கள். காலையில் எழுந்தவுடன் யாரிடமும் பேசுவதற்கு முன்னர் கடவுளிடம் பேசுமாறு மாணவர்களிடம் சொல்லுங்கள். அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும். பிள்ளைகள் பெரியவர்களாகி பெற்றோர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை சொல்லுங்கள். உலகில் மனித குலமும் மக்களிடையே அமைதியும் தழைத்தோங்க உதவும் கருத்துக்களை வகுப்பில் சொல்லுங்கள். அணு ஆயுத போரின் அபாயத்தை அறிவிக்கும் அணுக்கதிர் வெளிச்சம் வேண்டாம், சின்ன மெழுகுவர்த்தி வெளிச்சமே போதும் என்பது போன்ற புது கவிதைகளை வகுப்பில் சொல்லுங்கள். விழிப்புணர்வு ஏற்படுத்திட தற்போது நாடு எதிர்நோக்கியிருக்கும் தலையாய பிரச்சனைகளையும் நாட்டு நடப்புகளையும் வகுப்பில் விவாதித்து மாணவர்களுக்கு சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். ஒவ்வொரு மாணவரும் தன் வாழ்நாளில் ஒரு மரக்கன்று நட்டு வளர்க்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள். தங்களின் வகுப்பறையின் முன் வகுப்பு மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து குறைந்தது ஒரு மரமாவது வளர்க்க வேண்டும் என்று சொல்லுங்கள். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்ற பாரதியாரின் வரிகளில் பொதிந்துள்ள சுற்றுச்சூழல் உண்மைகளை மாணவர்களிடம் எடுத்துச் சொல்லுங்கள். குதிரைகள் கழுகுகள் எம் சகோதரர்கள், செடிகள் கொடிகள் நறுமணம் வீசும் மலர்கள் எம் தங்கைகள், பாறைகள் பனித்துளிகள் அனைத்தும் ஒரே குடும்பத்தினர் என்ற சுற்றுச்சூழல் உண்மையை சொல்லுங்கள். ஊற்றுகளிலும் ஆறுகளிலும் ஏரிகளிலும் மின்னுகின்ற நீர் சாதாரண தண்ணீர் அல்ல, அது எம் முன்னோர்களின் இதயம் என எடுத்துச் சொல்லுங்கள். தெளிந்த நீரோடையில் ஓடி வரும் தண்ணீரின் சலசலப்பு எங்கள் தாத்தாவின் குரல்கள் என்பதையும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அணுகுண்டு ஆயுதங்கள் தயாரித்து உலக நாடுகளை போரில் வெல்வதை விட காலையில் எழுந்து 4-5 கவிதைகள் எழுதுவதே மேல் எனச் சொல்லி மாணவர்களிடம் மகத்தான மனிதாபிமான லட்சியத்தை தெளிவாக்குங்கள். உலக அமைதிக்காக மாணவர்கள் போராடினால் இளையோரின் தோள்களில் சமாதான புறா அமரும், அவர்கள் கால்களில் போர்க்கழுகுகள் மடியும் எனச் சொல்லி மாணவர்களுக்கு நெஞ்சங்களில் நம்பிக்கை விதைகளை தூவுங்கள். நாட்டின் ஒற்றுமையை காப்போம், வரதட்சணை வாங்க மாட்டோம், போதை மருந்து பழக்கத்திற்கு அடிமையாக மாட்டோம், லஞ்சம் யாருக்கும் தரமாட்டோம், தீண்டாமையை ஒழிப்போம், எழுத்தறிவின்மையை அகற்றுவோம் என்பன போன்ற உறுதிமொழிகளை வகுப்பில் உங்கள் மாணவர்களை எடுக்க செய்யுங்கள். அதன்படி மாணவர்களை நடக்கச் சொல்லுங்கள்.
பொது அறிவு செய்திகளை சொல்லுங்கள். வகுப்பில் தேவையான பொது விஷயங்களை மட்டும் பேசுங்கள். மாணவர்களுக்கு வயதுக்கு மீறிய கருத்துக்களை திணிக்காதீர்கள். சூரியனின் ஒளிக்கதிர் சுமார் 15 கோடி கிலோமீட்டர் தூரத்தை கடந்து பூமிக்கு வந்து சேர 8 நிமிடங்களே ஆகின்றன. உயிரினங்களில் அதிக நேரம் மூச்சை அடக்கி கொண்டிருப்பது முதலை மட்டுமே. சுமார் 6 மணி நேரம் மூச்சு திணறாமல் தண்ணீருக்குள் அதனால் இருக்க முடியும். நீர் யானையை சீண்டிவிட்டு சுலபமாக ஓடி தப்ப முடியாது. நீர் யானையால் அத்தனை பெரிய உடலாக இருந்தாலும் மனிதனை விட வேகமாக ஓட முடியும். நாய் தண்ணீரில் நீச்சல் அடிப்பதை பார்த்த பின்னரே மனிதன் நீச்சல் அடிக்க கற்றுக்கொண்டான். இவை போன்ற சின்ன சின்ன பொது அறிவு செய்திகளை வகுப்பில் சொல்லுங்கள். வேட்டிய வெளுத்து கட்டி வெகு தூரம் போற மச்சான், வேட்டி வெளிச்சத்திலே வீட்டுக்கு திரும்பி வாங்க. வேட்டிய வெளுத்து கட்டி வெகு தூரம் போற மச்சான், வேட்டி வெளிச்சத்திலே வீட்டுக்கு திரும்பி வாங்க. கருக்களிலே நான் வாரேன், கதவை திறந்து வையி, முயல் கறி எனக்கு வேணாம், முகத்தை மட்டும் காட்டெனக்கு. கருக்களிலே நான் வாரேன், கதவை திறந்து வையி, முயல் கறி எனக்கு வேணாம், முகத்தை மட்டும் காட்டெனக்கு. இந்த மண்ணின் மனம் கமிழும் நாட்டுப்புற பாடல் வரிகளை வகுப்பில் சொல்லி பள்ளியில் படிக்காத மக்கள் கூட ஆழமான கருத்துக்கு சொந்தக்காரர்களாய் இருந்துள்ளனர் என்ற வியக்க வைக்கும் உண்மையை சொல்லுங்கள். பொழுது சாய்ந்தால் பூந்தோட்டம், பொழுது புலர்ந்தால் வெறுந்தோட்டம், அது என்ன? ராசா மகள் கோபமாக போகிறாள், கூப்பிட ஆளில்லை. பிச்சிப்பூ பூத்து கிடக்கு, பறிக்க ஆளில்லை, அது என்ன? வகுப்பில் அவ்வப்போது இது போன்ற விடுகதைகளை சொல்லி மாணவர்களுக்கு பாடச் சுமையிலிருந்து விடுதலை அளியுங்கள். காணாமல் போன மாட்டை தேடி வர அம்மா மகன் அனுப்பி வைத்தா, இப்போது மகனை காணவில்லை. கல்லூரிக்கு நீ நேற்று வரவில்லை, உன் கால் தடங்களை கல்லூரி வாசலில் காணவில்லை. இது போன்ற புதுக்கவிதையின் வீச்சுமிக்க வரிகளை வகுப்பில் சொல்லி இளம் மாணவர்களின் உள்ளங்களில் கவிதை விதைகளை நட்டு வையுங்கள். மொத்தம் 8 எட்டுக்கள் உள்ளன. இவற்றை எப்படி வேண்டுமானாலும் மாற்றியமைத்து கூட்டி கூட்டுத்தொகை 1000 வரும்படி செய்ய வேண்டும். எப்படி என வினவி 888 கூட்டல் 88 கூட்டல் 8 கூட்டல் 8 கூட்டல் 8 சமம் 1000. வகுப்பில் அவ்வப்போது சில புதிர்கணக்குகளை இதுபோன்று சொல்லி மாணவர்களை சிந்திக்க வையுங்கள். மதுரையில் பள்ளி மாணவர் ஒருவர் நைலான் கயிற்றால் அம்பாசிடர் காரை கட்டி கயிற்றை பல்லில் கடித்து இழுத்து காட்டினார். இதுபோன்ற செய்தித்தாளில் வரும் உண்மை சம்பவங்களை சொல்லி மாணவர்களிடம் சாதனை உணர்வினை விதைத்து வளர்த்திடுங்கள். எளிதில் வெற்றி காண இயலாத சிரமமான செயலை மாணவர்களுக்கு கொடுத்து அவர்களிடம் தோல்வி மனப்பான்மையை வளர்க்காதீர்கள். சின்ன சின்ன செயல்களை மாணவர்களுக்கு கொடுங்கள். ஒவ்வொன்றிலும் அவர்கள் அடையும் வெற்றியுணர்வே மிகப்பெரிய செயலையும் வெற்றியுடன் முடிக்க உதவும் என்பதை உணர்ந்திடுங்கள். மாணவர்கள் எழுப்பும் எவ்விதமான சந்தேகங்களையும் எரிச்சல் அடையாமல் தீர்த்து வையுங்கள். உங்களின் அறிவார்ந்த சிந்தனை காற்றால் மாணவர்களை சூழுகின்ற சந்தேக மேகங்களை களைந்து விடுங்கள். வகுப்பில் பாடத்தை மட்டும் பேசாமல் அது எவ்வாறு மாணவர்களின் வாழ்க்கையில் பயன்படும் என்பதையும் விளக்கிச் சொல்லுங்கள். எப்போதும் வகுப்பை சுறுசுறுப்பான சூழலிலும் பயனுள்ள ஒன்றை கற்றுக்கொண்டே இருக்கிறோம் என்ற உணர்விலும் மாணவர்களை வைத்திருங்கள். வாழ்க்கை உண்மைகளை தேடி அறிவை தொடும் வகையில் மட்டும் பாடம் நடத்தாமல் இதயத்தை தொடும் வகையிலும் பாடம் நடத்துங்கள். அறிவை தொடும் செய்திகள் அடுத்த தேர்வில் மறந்து போகும். உணர்வை தொடும் செய்திகள் வாழ்க்கை பாதையில் வெளிச்சமாக நிற்கும் என்பதை உணருங்கள். மாணவர்களிடம் எப்போதும் தன்னம்பிக்கை வளர்க்கும் வகையில் பேசுங்கள். நிமிர்ந்து நின்றால் நிலா கூட நெற்றி பொட்டு, நம்பிக்கையோடு நாலடி எடுத்து வைத்தால் இமயமும் உங்கள் காலடியில் என்பதை எடுத்துரையுங்கள். எட்மண்ட் ஹிலாரி முதலில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற முயன்று தோற்று போனார். தன்னுடைய தோழர் ஒருவரையும் பலி கொடுத்து தோல்வியோடு திரும்பிய அவர் சொன்னார், எவரெஸ்ட் சிகரமே, நீ என்னை தோற்கடித்து விட்டாய், பொறுத்திரு, நான் திரும்பி வருவேன், உன்னை நான் தோற்கடித்து காட்டுவேன். எதனால் இப்படி சொல்லுகிறேன் தெரியுமா? உன்னுடைய உயரத்தை தாண்டி உன்னால் ஒரு நாளும் போக முடியாது, ஆனால் என்னால் போக முடியும். இது போன்ற உலகறிந்த வரலாற்றையும் உலகை உலுக்கிய வரலாற்று உண்மைகளையும் வகுப்பில் மாணவர்களிடம் சொல்லுங்கள். பாடத்தை மட்டும் சொல்லித் தருவதோடு நிறுத்தி விடாதீர்கள். வாழ்க்கையின் சில உண்மைகளையும் சொல்லி தாருங்கள். சிரித்து பேசுபவர்களெல்லாம் நண்பர்கள் என்று நம்பிவிட வேண்டாம் என எச்சரியுங்கள். எல்லா மனிதர்களும் நேர்மையானவர்கள் அல்லர், எல்லோரும் உண்மையானவர்கள் அல்லர் என்பதை சொல்லி தாருங்கள். ஒவ்வொரு அயோக்கியனை அடக்குவதற்கும் ஒரு வீரன் இருக்கிறான் என்பதை சொல்லித் தாருங்கள். ஒவ்வொரு சுயநல அரசியல்வாதிக்கும் ஒரு தன்னலமற்ற தலைவன் இருக்கிறான் என்பதை சொல்லுங்கள். முடிந்தால் சோகம் சூழ்ந்திருந்த போதிலும் முகமலர்ச்சியோடு சிரிப்பது எப்படி என்பதை கற்றுக் கொடுங்கள். முடிந்தால் மனதுக்குள் அமைதியாக சிரிப்பது எப்படி என்ற ரகசியத்தை சொல்லித்தாருங்கள். உன்னதமான வெற்றி. தேர்வில் காப்பியடித்து ஆசிரியரை ஏமாற்றுவதை விட தேர்வில் அடையும் தோல்வியே கௌரவமானது என கற்றுக் கொடுங்கள். உதவாத பொருள் என்று உலகத்தில் எதுவும் இல்லை. ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளில் 2 முறை சரியான நேரம் காட்டுகிறது என்ற உண்மையை வகுப்பில் சொல்லுங்கள். யாரிடமும் அளவுக்கு மீறி நட்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். அவரே உங்களுக்கு விரைவில் பகைவராகும் வாய்ப்பும் உண்டு. யாரிடமும் அளவுக்கு மீறி பகைமை காட்டாதீர்கள். அவரே உங்களுக்கு விரைவில் நண்பராகிவிடும் வாய்ப்பும் உண்டு. சமூக உறவின் நடத்தையை மாணவர்களுக்கு சொல்லி வையுங்கள். அழுவது தவறில்லை, விழுவதும் தவறில்லை. ஆனால் அழுத பின்பு சிரிக்காமல் இருப்பதும் விழுந்த பின்பு எழாமல் இருப்பதும் தான் தவறு என்பதை மாணவர்களுக்கு சொல்லி வையுங்கள். துருப்பிடித்து அழிந்து போவதை விட உழைத்து தேய்ந்து போவதே மேல் என்ற உண்மையை கற்றுக் கொடுங்கள். நியாயமானதாக மனத்தில் தோன்றினால் அஞ்சாமல் கிளர்த்தெழுந்து போராட கற்றுக் கொடுங்கள். 1000 போர்க்களங்களில் அடையும் பெரும் வெற்றியை விட ஒரு சமாதானத்தில் உண்டாகும் வெற்றியே உன்னதமானது என்ற உண்மையை உணர்த்துங்கள். புத்தகங்கள் படிப்பதால் விளையும் அதிசயங்களை சொல்லி தாருங்கள்.
இயற்கையை நேசிக்கும் இதயம். வானத்தில் வட்டமடிக்கும் பறவைகளையும் பச்சை பட்டுடுத்தி மலையில் பூத்திருக்கும் பூக்களையும் அமைதியாக ரசித்திட மாணவர்களுக்கு நேரம் ஒதுக்குங்கள். இலையாழ்களில் இசை எழுப்பும் குளக்கரை ஆலமரத்தையும் கிளைகளில் அமர்ந்து பழங்களை சுவைக்கும் பச்சை கிளிகளின் இன்னிசை மொழிகளையும் முன்னிரவு இருளில் மழைக்கால வண்டுகளின் நாதத்தையும் தனிமையில் இரவு குருவி அலறுவதையும் குளத்தில் தவளைகள் வாசிப்பதையும் ஒரு மனிதன் கேட்க முடியவில்லை எனில் அவன் வாழ்வில் அர்த்தமில்லை என்பதையும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். நீலம் பூத்த வானத்தில் பொற்றாமரை போல ஒளி வீசும் பௌர்ணமி நிலவை கண் சிமிட்டாமல் பார்ப்பதில் இருக்கும் சுகத்தை சொல்லித் தாருங்கள். பச்சை புல்லின் மடியிலே குழந்தையைப் போல் தூங்கும் பனித்துளிகளின் எழிலை கண்டு களிப்பதில் இருக்கும் ஆனந்தத்தை வகுப்பில் சொல்லுங்கள். இது இரண்டாம் இயல் நிறைவு. மீண்டும் தொடருவோம் மூன்றாம் இயல் மாணவர்களுடன்.